ஹலோ ஹலோ ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையே மீனாட்சி காத்து தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
இயல் இசை நாடகம் தன்னை கொடுத்தாய் அம்மா. இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயல் இசை நாடகம் என்னை படைத்தாலும் இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
அனுதினம் உனை பாட அம்மா. ஆ, ஆ. அனுதினம் உனை பாட அருள் கொடுத்தாய் அம்மா. அன்பு மகள் எனக்கு காட்சி தந்து அருள்வாய். அன்பு மகள் எனக்கு காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய். ஓம் எனும் வடிவத்தில் நீ அமர்ந்தாய் அம்மா. உன் மகள் நான் வாழ அருள் கொடுத்தாய் அம்மா.
ஓம் என்று மந்திரத்தால் நீ அமர்ந்தாலம்மா உன் மகள் நான் வாழ அருள் புரிவாயம்மா.
வேதத்தின் நாயகியாய் அம்மா. ஆ, ஆ.
இசை நாடையா அம்மா. ஆஹா.
வேதத்தின் நாயகியாய் விளங்கும் மனோகரியாய் நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி. நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி. ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய் அன்னையே மீனாட்சி, காட்சி தந்து அருள்வாய் அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்பு பெரியோர்களே, பண்புமிகு பாரத திருநாட்டில் பகுத்தறிவை பற்பலரும் போற்றும் வகையில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை கைப்பிடித்து கல்வி கற்று வரும் மாணவ மணிகளே, சிங்க தமிழன் பிறந்த நாட்டை சீர்தூக்கி வாழச் செய்யும் சேனிவாழ் புலவர் பெருமக்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கம், வணக்கம், வணக்கம். எங்களது பாலா அண்ணா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். Hello hello. திருவேங்கடத்து முடியரசை சீரார் கருணை திருமாலே, பொருளாய் எழுந்த முழு முதலை புவனம் காட்டும் பெருமாளே, அருளால் உலகை அளந்தவனை அன்பர் பிணிக்கு அருமருந்தே, இறைவா உன்னை பாடுங்கால் இன்பம் பொங்கும் என் மனமே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே, மலை நாடாலும் ஏழுமலை பெருமாளே, மலை நாடாலும் ஏழுமலை பெருமாளே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும், மலையேறி வருவோர்க்கு மன்னா. மலையேறி வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும், மலையேறி வருவோர்க்கு மன்னா. நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிர் மூட்டும் கண்ணா. உடல் நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிர் மூட்டும் கண்ணா. நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே.
முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. வேலவனின் மாமனான மாலவனே, வேலவனின் மாமனான மாலவனே, வேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே, திருவேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை நாடாலும் ஏழுமலை பெருமாளே, மலை நாடாலும் ஏழுமலை பெருமாளே, நாளெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு என் கதைக்கு செல்கிறேன். நான் கொஞ்சம் வால்யூம் என்ன? Hello hello hello. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு ஹலோ ஹலோ. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும்.
முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ. முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. சாமந்தபுரி ஆளப்பட்டு வரும் சந்தானராஜன் மகள் நான். என் பெயரோ ஏலகண்ணி. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சீரும் சிறப்புமாக செல்லமாக வளர்ந்து வருகிறேன் நான். செல்லமானா செல்லம்மா இல்லை, அன்பா பண்பா பாசமா எங்கள் அப்பா என்னை வளர்த்து வர்றார். எங்கள் அப்பாவுக்கு அடுத்து இந்த நாட்டை ஆளப்போகும் இளவரசி நான். இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம். மிக முக்கியமாக ஆண்வாடையே ஆகாத வனம். பெண்கள் மட்டுமே இருப்போம். அப்படி இருக்கிறோம் அப்படின்னா எங்கள் அப்பா என்னை வந்து எவ்வளவு ஒரு சீரும் சிறப்புமாக செல்லமாக பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருப்பார். எங்கள் அப்பாட்ட கேட்கணும். அது எப்படின்னு சொல்லிடுவோமா? முத்துச்சிற்பி மெல்ல மெல்ல திறந்து வரும், முத்தம் ஒன்று சத்தமின்றி பிறந்து வரும். அம்மம்மம்மா அப்பப்பப்பா தித்திக்கும் செய்தி வரும். முத்துச்சிற்பி மெல்ல மெல்ல திறந்து வரும், முத்தம் ஒன்று சத்தமின்றி பிறந்து வரும். அம்மம்மம்மா அப்பப்பப்பா தித்திக்கும் செய்தி வரும். தாயிருந்து பள்ளி கொண்ட மஞ்சம், அதில் தான் இருக்க துள்ளும் எந்த நெஞ்சம். தாயிருந்து பள்ளி கொண்ட மஞ்சம், அதில் தான் இருக்க துள்ளும் எந்த நெஞ்சம். சென்ற உலகம் என்று திரும்பும், தேடி எடுத்தால் கோடி மலரும். அம்மம்மம்மா அப்பப்பப்பா தித்திக்கும் செய்தி வரும். முத்துச்சிப்பி மெல்ல மெல்ல திறந்து வரும், முத்தம் ஒன்று சத்தமின்றி பிறந்து வரும். அம்மம்மம்மா அப்பப்பப்பா தித்திக்கும் செய்தி வரும். மூவருக்கும் சின்ன சின்ன வீடு, அதில் மூன்று தமிழ் வந்ததென்று பாடு.
மூவருக்கும் சின்ன சின்ன வீடு, அதில் மூன்று தமிழ் வந்ததென்று பாடு. அன்பு மழையும் பிஞ்சு மொழியும் தங்க இசையும் பொங்கி வழியும். அம்மம்மம்மா அப்பப்பப்பா தித்திக்கும் செய்தி வரும். முத்து சிப்பி மெல்ல மெல்ல திறந்து வரும், முத்தம் ஒன்று சத்தமின்றி பிறந்து வரும். அம்மம்மம்மா அப்பப்பப்பா தித்திக்கும் செய்தி வரும். லலலலா லலலா லலலலா லலலா லலலலா லலலா லலலலா லலலா. இப்படி இருந்துட்டாலும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது தோழி பெண்களோடு சேர்ந்து நந்தவனத்தில் ஆடிப்பாடி விளையாடுவது வழக்கம்.
சரி.
நானும் என் தோழி பெண்களும் மட்டும், வேற யாருமே போக மாட்டோம்.
அடையாடா, ஆ
என்னையோடு சேர்ந்து என் தோழி பெண்கள் நந்தவனத்தில் வந்து ஆடி பாடி விளையாடுறதை நினைச்சிட்டாலே என் மனதிற்கு ஒரே மட்டற்ற மகிழ்ச்சி, எல்லை இல்லாத இன்பம், பேரின்பம்.
சரி, மகிழ்ச்சி. ஐயோ அப்படி அம்மாவா?
அப்படியே மனசு கிடந்து சும்மா துள்ளிக்கிட்டு கிடக்கும்.
அடியே அப்பப்பா, ரொம்ப துடிக்க விடாத.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு இன்பமா இருக்கும்.
ஆ சரி சரி, எப்படி சொல்லிதானே ஆகணும்.
எப்படின்னு சொல்லிடுவோமா? சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஓ சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. ஆ ஆ ஆ பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே.
எடுத்து செல்ல நினைவிருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே. ஓ சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுது மலராக மடியில் விழுந்தேனா, ஒரு தடவை தேர் கொடுத்து மடியில் விழுந்தேனா. இரவினிலே இரவினிலே என்னை மறந்தேனா, முதுமை பெறும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஓ சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. அருமை அருமை, அருமையான ஒலிபெருக்கி, அருமையான பக்கம் மேளம். நன்றி. நந்தவனத்துக்கு போகணும் தோழி பெண்கள்.
பாடு பாடு.